நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். யானைக்கு கன்ன மதம், பீஜ மதம், கபோத மதம்னு மூன்று விதமான மதங்கள் பிடிக்கும். அப்படி மதம் பிடிச்ச ஒரு யானை தான் காலில் கட்டியிருக்கிற அந்த சங்கிலி தொடரை அறுக்கும். அது சங்கிலி தொடரை அறுக்கும்போது சங்கிலியை மட்டும் அறுக்காமல் அந்த சங்கிலி எதில் பிணைக்கப்பட்டுள்ளதோ அந்த தறியையும் அப்படியே அடியோடு சாச்சிருமா. சாய்ச்ச உடனே முதல் வேலையாக அது தன்னுடைய உடல் சூட்டை தணிக்கிறதுக்காக அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலையில் போய் ரொம்ப நேரம் முங்கி குளிக்குமா. இப்படி குளிச்சுட்டு வெளியில் வந்த யானை ஆக்ரோஷமாக எதிரில் தென்படக்கூடிய மரங்களை எல்லாம் வேரோடு பிடுங்கி வீசும். அப்படி வீசும்போது அந்த யானை தூசி மண் இதெல்லாம் பட்டு குளித்ததுக்கு பயனே இல்லாமல் தூய்மை இல்லாமல் அழுக்காயிரும். இப்படி ஆரவாரமாக அது வந்து அந்த மரங்களெல்லாம் பிடுங்கும்போது அந்த யானையினுடைய முதுகில் ரெண்டு பக்கமும் கயிறு கட்டி ரெண்டு மணிகளை தொங்க விட்டுருப்பாங்க. அந்த மணிகளும் அதனுடைய உடல் அசைவு காரணமாக பயங்கரமான சத்தத்தை எழுப்பி ஒலிக்குமா. இந்த சத்தம், அந்த யானையினுடைய வேகம் எல்லாம் சேர்ந்து பார்க்குறவங்களெல்லாம் அச்சப்படும்படியாக, இதை விட வலிமையானது எதுவுமே இல்லை, கண்ணில் நேரில் மட்டும் மாட்டினோன்னா அவ்வளோதான் அப்படின்னு அந்த ஊர் மக்களெல்லாம் பயப்படும்படியாக அந்த பகுதியே வலம் வருமா. இது சராசரியாக ஒரு யானை செய்யக்கூடியது. இப்படிப்பட்ட ஒரு யானையை பற்றி போன பதிவில் நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் நான்காம் தமிழ்ச்சங்கம் நிறுவிய பாண்டித்துரை தேவர் அவர் நமக்கு ஒரு அருள் வயப்பட்ட யானையை ஒரு பாடலில் படம் பிடிச்சு காட்டுறார். ஆனால் இந்த பாடலில் நம்ம பார்க்கக்கூடிய யானை அருள் ஞான களிறு. இது யாருன்னா திருவாவடுதுறை ஆதீன குருமுதல்வர் நமசிவாய மூர்த்திகளுடைய அருளுக்கு பாத்திரமான அவருடைய அருளை முழுமையாக பெற்ற திருவாவடுதுறை ஆதீனத்து குலதெய்வமாக போற்றப்படக்கூடிய சிவஞான முனிவரையே ஒரு ஞானக்களிராக உருவகப்படுத்தி இந்த பாடல் அமைந்திருக்கு. இந்த பாடலில் சிவஞான சுவாமிக்கு சைவ மதம் பிடிச்சிருக்கா. அதாவது சமய கருத்துக்கள் தத்துவங்களை சொல்லக்கூடியவைகளே மதம் என்று குறிப்பது ஒரு வழக்கம். அப்போது சித்தாந்த சைவ கருத்துக்களை முழுமையாக கற்று உணர்ந்து தேர்ந்து அதை உள்வாங்கிய சிவஞான சுவாமிக்கு சைவ மதம் பிடிச்சிருக்கு. அந்த சைவ மதம் பிடிச்சதுனால அவர் என்ன பண்ணார், பல கலகங்களாகிய வினைகளையெல்லாம் உண்டு பண்ணக்கூடிய பாசமாகிய சங்கிலி தொடரை அறுக்குது.
ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே அப்படிங்கிறது கந்தர் அனுபூதி. அப்படி அந்த பாச சங்கிலி தொடரை அறுத்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த சங்கிலி தொடரை கட்டி வைத்திருக்கக்கூடிய காமத்தறி, அதாவது இந்த பாச தொடர்கள்லாம் தொடர்வதற்கு நம்ம வினையை செய்வதற்கு எது காரணமாக ஆகுது அப்படின்னா நம்முடைய ஆசைகள். அந்த ஆசை தான் அந்த பாசத்தொடர், அதாவது வினை தொடர், நம்முடைய பிறவி தொடர்ச்சிக்கு காரணமாக அமையுது. அந்த ஆசை என்னும் தறியையே அற வீழ்த்திட்டான். வீழ்த்திட்டு அது எங்கே போகுது? நேர நமசிவாயமூர்த்திகளுடைய கருணை கடலில் போய் ஆடி திளைக்குதான். அதாவது நமசிவாயமூர்த்திகளுடைய கருணையை நினைந்து நினைந்து அதில் திளைத்திருக்கக்கூடிய உள்ளம் பொருந்தியவராக அவர் ஆகிறார். அப்படி ஆடி திளைத்த அந்த சிவஞான களிறு வெளியில் வரும்போது தன்னுடைய பாதுகாப்புக்காக அருள் என்னும் கவசம், அதாவது முகபடாம், யானைகளுக்கு அணிகலனாகவும் அது போரில் தன்னை தற்காத்து கொள்வதற்காகவும் அந்த முகபடாம்ங்கிற அணிகலனை போடுவாங்க. அதே போல் இவர் தன்னை அகப்புற பகைகளிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக திருவருள் என்னும் முகபடாத்தை அணிந்து கொள்கிறார். இப்படி அணிந்து கொண்டு ஆரவாரமாக வெளியே வந்த அந்த யானை பிற சமயம் என்று சொல்லக்கூடிய அந்த மரங்களை அதையெல்லாம் வேரோடு பிடுங்கி எடுக்கிறார். அதாவது பொதுவாக பிற சமய கருத்துக்களை மறுக்காம அதனுடைய அடிப்படை தத்துவங்களையே பொய் என காட்டி அதன் நிலையாமை கருத்தை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளுமாறு செய்து அதை வேதாகமங்களை அடிப்படையாக கொண்டு மறுக்கிறார். பொதுவாக சமயங்களை பிரிக்கும் போது வேதாகமங்களை அடிப்படையாக கொண்டு பிரிப்பாங்க. அதாவது வேதத்தையும் ஆகமத்தையும் மறுப்பவர்களை புறப்புறச் சமயம் என்றும், வேதத்தை ஒத்துக்கொண்டு ஆகமங்களை மறுப்பவர்களை புறச்சமயம் என்றும், வேத ஆகமங்களை ஒத்துக்கொண்டு முரண்பட்ட கருத்துக்களை தெரிவிப்பவர்களை அகப்புறச் சமயம் என்றும் பிரிக்கிறாங்க. அப்படி வேத ஆகமங்களை அடிப்படையாக கொண்டு வேதாகமத்திலே சொல்லப்பட்ட தத்துவங்களை கொண்டு பிற சமயங்களை எல்லாம் அடிவேரோடு பிடுங்கி அதை ஒரு மரமாக உருவப்படுத்தினா அதனுடைய அடிப்படையே தப்பு அப்படிங்கிறத மற்றவர்களுக்கு உணர்த்துறாரு, பிடுங்கி எறிகிறார். அப்படி எரியும் போது பொதுவாக உலகில் மதம் பிடிச்ச ஒரு யானை எரியும் போது அது இந்த தூசு மண்ணெல்லாம் பட்டு தூய்மையற்றதாகி போகும். ஆனால் சிவஞான சுவாமி வேதம் ஆகமம் அப்படிங்கிற அந்த ரெண்டு மணிகளும் ஒலிக்க, அதாவது வேதாகம தத்துவங்களை கொண்டு பிற சமயங்களை மறுத்து அவற்றை ஒருத்த போதும் அவர் தூய்மையற்றவராக ஆகிடல. அவர் அப்பழுக்கற்ற துறவு நெறியிலே நின்றார். அதாவது ஒரு தத்துவ கருத்தை சொல்லக்கூடியவங்க அடிப்படை ஒழுக்கம் உடையவர்களாக இருக்கணும். முதல்ல அவங்க சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களை எல்லாம் அவங்க கடைபிடித்து வாழ்க்கையில் அதன்படி நின்று காட்ட வேண்டும்.
சிவஞான சுவாமி திருவாவடுதுறை ஆதீன குலதெய்வமாக திகழ்பவர்கள். அவர் தவநெறி ஒழுக்கத்திலே நின்றவர்கள். பொதுவாக தவநெறியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தவத்தால் அவங்களுக்கு பெருமை கிடைக்கும். சிவஞான சுவாமியை பொறுத்த வரைக்கும் கருணைபொழி திருமுகத்தில் திருநீற்றுதலும் அப்படிங்கிற பாடலில் பெருமை தரு துறவோடு பொறை உழத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனால் மனத்தார்கள் பிரியாத மனமும் அப்படின்னு சொன்னதுனால அவர் சிவபெருமானுடைய திருவடியே தம்முடைய சிந்தையிலே கொண்டிருந்தார். அந்த திருவடி பற்றை தவிர வேற எந்த உலகியல் பற்றும் அவருக்கு கிடையாது. அப்படி இருந்ததுனால சிவஞான சுவாமி தவநெறியில் நின்றதுனால பெருமைங்கிறதோடு மட்டும் இல்லாமல் சிவஞான சுவாமியினால் தவநெறிக்கே ஒரு பெருமை உண்டாகியது என்று சொல்லும்படியாக அவர் தவநெறிக்கே இலக்கணமாக திகழ்ந்தார்கள். அவர்களுடைய நூலின் மூலமாக சைவ உலகத்துக்கும் தமிழ் உலகத்துக்கும் அவர்கள் செய்த பெருந்தொண்டின் காரணமாக அவர்களுடைய புகழ் உலகமெங்கும் பரவி இருந்தது. சுவாமிகளுடைய காலம் தொட்டு இன்று வரை சைவத்திலே எழுந்த பேருரை என்று சொன்னால் மெய்கண்டார் செய்த சிவஞான போதத்துக்கு சிவஞான சுவாமிகள் செய்த சிவஞான மாபாடியம் என்று சொல்லக்கூடிய சிவஞான மாபாஷ்யம்தான். அந்த மாபாடியத்தை கற்று உணர்ந்தவர்கள் எல்லாருக்கும் சைவ சித்தாந்தத்திலே ஏற்படக்கூடிய ஐயம், மலைவு இதையெல்லாம் நீக்கி தெளிவான ஞானத்தை கொடுக்கக்கூடியது அந்த மாபாஷ்யம். இது போக சாமிகள் செய்த காஞ்சி புராணம் போன்ற மற்ற நூல்களையெல்லாம் கற்றவர்களுக்கு சித்தாந்த துறையிலே என்ன சந்தேகம் வந்தாலும், இன்னும் தமிழ் துறையில் என்ன சந்தேகம் வந்தாலும் சிவஞான சுவாமிகளுடைய நூலை கற்று தெளிந்தால் அவர்களெல்லாம் அந்த ஐயம் நீக்கி தெளிவு பெறுவார்கள் அப்படிங்கிறது இன்று வரை மறுக்க முடியாத ஒரு உண்மையாக திகழ்கிறது. அப்படி சித்தாந்த துறையிலே தோன்றி சைவத்தையும் தமிழையும் வளர்த்த முனிவர்களுக்கெல்லாம் சிகாமணியாக திகழக்கூடிய பெருமை மிக்கவர்களாக நம்முடைய சிவஞான சுவாமிகள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிவஞான சுவாமியாகிய அந்த ஞானக்களிரை வருக வருக என்று வரவேற்பதைப் போல பிள்ளைத்தமிழிலே வருகை பருவம் என்று ஒரு பகுதி வரும். அந்த பருவத்தில் அவங்கள வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி சிவஞான சுவாமியை நம்முடைய இதய கமலத்திலே வந்து அமரும்படியாக, நம்முடைய அறிவிலே வந்து அமரும்படியாக அழைப்பதைப் போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சிவஞான சுவாமி எங்கே இருக்காங்க அப்படின்னா, வளம் பொருந்திய திருவாவடுதுறை பதியிலே இருக்கக்கூடிய வள்ளலாக திகழ்கிறார்கள். வள்ளல் என்பவர்கள் தன்னிடம் இருப்பதையெல்லாம் பிறர் கேட்கும் முன்னாடியே அவர்களுடைய தேவை அறிந்து வாரி வழங்கக்கூடியவர்கள், தனக்கென்று ஒதுக்கி வைத்து கொள்ளாமல் மறைக்காது கொடுப்பவர்கள். கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகைமை பொருளீகுவையோ என்ற அனுபூதி பாடலை படித்தவர்களுக்கெல்லாம் தெரியும், ஒருத்தர் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருந்தால் அது எவ்வளவு பெரிய இழப்பை உண்டாக்கும் என்று. இந்த பாடல் நமக்கு சிவஞான சுவாமியினுடைய பெருமையை தெரிவிக்கிறது.
கலை தேர் நமச்சிவாய குரு கருணை கடலில் திளைத்தாடி கலக பாச தொடரறுத்து காமத்தரியை அறவீழ்த்தி அலையும் சமய தருக்களைக் கீழ் அடிவேரோடும் அகழ்ந்தெறிந்திட்டு அருளின் படாத்தை முகமேல் கொண்டு ஆதிவேதாகமங்களெனும் தொலையாமணிகள் இருமருங்கும் தொனிக்கச் சைவ மதம் பொழிந்து துங்கமோடு உலகமுற்றும் சுற்றும் வெற்றி வாரணமே. மலையாதருளும் முனிவர் சிகாமணியே வருக வருகவே. வளமார்துறைசை சிவஞான வள்ளால் வருக வருகவே. வள்ளால் வருக வருகவே. வள்ளால் வருக வருகவே.
இப்படி சிவஞான சுவாமியை நம்முடைய இதய கமலாசனத்திலேயும் அறிவிலேயும் வருக வருக என்று வரவேற்று அவரை வணங்கி நாமும் நல்லறிவை பெறுவோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா.